எமது பிரதேசத்தின் மக்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு வணக்கம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் திங்கட்கிழமை பூரண கர்த்தால் ஒன்றுக்கான அழைப்பினை இலங்கை தமிழரசுக் கட்சி விட்டிருக்கின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக நிலவும் இராணுவ பிரசன்னத்துக்கும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து இந்த கர்த்தாலுக்கு எமது கட்சி அழைப்பு விட்டிருக்கின்றது. 2010இலிருந்து எமது கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்துள்ளார்கள். மக்கள் மத்தியில் இராணுவ முகாம்கள் நீண்ட காலமாக இருப்பதனால் ஏற்படும் பாரிய தொடர் விளைவுகளினதும் பிறழ்வுகளினதும் ஒரு உதாரணம் முத்தையன்கட்டு சம்பவமாகும். இந்த நிலைமை நீடிக்கக்கூடாது என்று வலியுறுத்தியும் முத்தையன்கட்டு இளைஞன் அடித்து கொல்லப்பட்டதை பக்க சார்பற்ற வகையில் நீதியான விசாரணை இடம்பெற வேண்டும். படுகொலை செய்யப்பட்டவரின் குடும்பத்தினர்களுக்கு உரிய இழப்பீடு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். இதனை போன்று மக்களை கொண்டு கொலை செய்த இராணுவத்தினர், இராணுவ அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். இதனை கண்டித்து அழைப்பு விடுக்கப்படும் இந்த கர்த்தாலுக்கு எமது வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபைக்குட்பட்ட வர்த்தக சங்கங்கள், சந்த வியாபாரிகள், ஆட்டோ மற்றும் போக்குவரத்து சங்கங்கள் மற்றும் பொது அமைப்புகள் ஒத்துழைக்க வேண்டும் என்று வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் என்ற ரீதியில் வினயமாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். நன்றி.